அனைவருக்கும் வணக்கம். இது குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கிற பெயர்ச்சிகள்லேயே இது குரு பெயர்ச்சி மட்டும்தான் வலிமை வாய்ந்த பெயர்ச்சியாக இருக்குது. மற்றபடி ராகு கேது பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ இந்த காலங்களில் அடுத்த ஒரு வருஷத்துக்கு நடக்க போகிறது இல்லை. இப்போ குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ரெண்டு இருபத்தொம்போதுக்கு மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சி போது குருவோட பார்வை எந்தெந்த வீட்டில் விழுகிறதோ அந்த வீடுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு மங்களகரமான பார்வை இது குருவோடது. இந்த சில அடுத்த சில கிரகங்களுக்கும் சுப பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்திங்கன்னா குரு என்பது ஜீவா என்று அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக பொதுவாக நகரம் மெதுவாக நகர்ற ரெண்டாவது கிரகம் இது. பதிமூணு மாதத்துக்கு ஒரு முறை இந்த கிரகம் மாற்றம் ஏற்படுது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு தன்னோட சொந்த வீடான மீன ராசியிலிருந்து வெளியேறி அடுத்த செவ்வாய் ராசியான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் இருந்தார். அப்போது பல ராசிகளுக்கு பல நன்மைகள் கிடைச்சது. அதே மாதிரி இந்த வருடம் குரு பகவான் மே மாதம் இரு ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அசுர குருவான சுக்கிரனோட ரிஷப ராசியில் பயிற்சி ஆகிறாரு. இன்றைக்கி அதாவது மே ஒன்றாம் தேதி மாலை ரெண்டு இருபத்தொம்போது மணிக்கு ரிஷப ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு வர குரு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருப்பார். அதுக்கு பிறகு அவரோட பலன்கள் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக இந்த கல்யாணங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே முயற்சி பண்ணுறது நல்ல பலனை தரும். சிலர் அதே ரிஷபராசியில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் நல்ல நிலையில் இருக்கார். அதுக்கப்புறம் வக்கர நிலை ஆரம்பித்து அது வந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குருவை பொறுத்தளவுக்கு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால குருவோட பார்வை எந்தெந்த வீடுகளில் விழுகுதோ அந்தந்த அளவுக்கு நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறத பற்றி இப்போ பார்ப்போம். மே மாதம் ஒன்றாம் தேதி கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோன்னா, அதாவது கரெக்டாக சரியான நேரம் பார்த்திங்கன்னா ரெண்டு இருபத்தொம்போது மாலை. லக்னம் பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்தில் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும் மகர ராசியில் சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சனி பகவான் பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கார். மீன ராசியில் ராகு புதன் செவ்வாய் மூணு பேரும் இருக்காங்க. அடுத்தது மேஷ ராசியில் சுக்கிரனும் சூரியனும் இருக்காங்க. குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கார். இப்போது அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அஷ்டமி திதியாக இருக்குது. கோயிலில் வழிபாடு பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது நிறைய பலன்கள் தரும். இப்போ பார்வை பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் கன்னி ராசிக்கு நல்ல பலன்கள், அதாவது கேது இருக்கிறதுனால இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் விலகும். அடுத்தது சிம் ஆறு விருச்சிக ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அடுத்தது மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறது. இந்த மூணு ராசிக்கும் நல்ல ஒரு யோகம் தரக்கூடிய காலமாக இருக்கும். கெடு பலன்கள் குறையும், நல்ல பலன்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து ரெண்டு ராசியை மற்ற ரெண்டு ராசி அதிகமான பலன் தரக்கூடியது பார்த்திங்கன்னா மேஷ ராசியும் கடக ராசியும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய க விஷயமா இருக்குது. ஏன்னா மேஷ ராசிக்கு ரெண்டில் குருவும் கடக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குருவும் இருக்கிறது நல்லதாக இருக்குது. இப்போது பிரச்சனை தரக்கூடிய கொஞ்சம் ராசிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா மீன ராசிக்காரங்க கண்டிப்பாக பலன் பரிகாரம் செய்யணும். அடுத்தது மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். வீண் விரயங்கள், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். அது வீண் விரயங்களாக போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது துலாம் ராசி கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பிரச்சனைகள் உங்களை சுற்றி ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் பரிகாரம் செய்ய வேண்டிய விஷயமா இருக்குது. தனுசு ராசி உங்களோட ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மருத்துவ செலவுகள் ஏற்படும். கும்பராசிக்கு கொஞ்சம் சனி பகவானும் ராசியிலே இருக்கார். அதே மாதிரி குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சொத்துக்கள் சேரும், இருந்தாலும் கவனமாக இருக்கிறது கொஞ்சம் அவசியமாக இருக்கும். மீனராசி கண்டிப்பாக கடன், பணம் அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகளில் போய் முடியறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு தனித்தனியாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் உங்களோட லிங்க் இருக்கும், அதையும் பாருங்கள். இதோட குரு பெயர்ச்சி என்ன பண்ண போகிறாரு, என்ன பலன் தர போகிறாருன்னு தனித்தனியாக ராசிக்கு இருக்கும். இது இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.